பாஜக NDA என்று சொல்லும் பொழுது பாஜக பிரதானமாக காட்டுகிறது மோடி முகத்தை தான். மோடி அவர்களை பிரதமராக முன்னிறுத்தி மட்டுமல்ல, மோடி அவர்கள் மட்டுமே அங்கு பிரதானமாக காட்டப்பட்டார். நீங்கள் இன்னைக்கு இந்த எதிரணியை எடுத்துக்கங்க, இது வந்து அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் கிடையாது. இந்திய ஜனநாயகம் என்பது பாராளுமன்ற உறுப்பினர்களால் பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், பிரதம அமைச்சராக பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதுதான் இந்த ஜனநாயகம். நீங்கள் முன்பு பிரதமர் வேட்பாளரை அறிவித்து நீங்கள் தேர்தலில் நிற்பது என்பது இந்திய ஜனநாயகம் என்பது ரெகுலராக கிடையாது, அது கிடையாது. ஆனால் நீங்கள் அதை நிறுத்துறப்ப மோடியை தான் நாங்கள் சொல்ல முடியும், நேரடியாக மோடி அவர்களை தான் குற்றச்சாட்ட முடியும். மோடி அவர்களை குற்றம் சாட்டும் பொழுதே ஆட்டோமேட்டிக்காக அங்கே NDA, அந்த பாஜக ஆட்சி, இதோட சீரழிவெல்லாம் அவருடைய பின்னாடி தான் இருக்குது. நீங்கள் மோடியின் முகத்திற்கு பின்னால் அதெல்லாம் இருக்கிறது, அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் மோடியின் முகத்திற்கு பின்னால் இருக்கிறதுன்றது தான் புரிதல். அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், இன்றைக்கு ஆட்சியில் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு காங்கிரஸ் முக்த் பாரத்னு ஆரம்பிச்சிங்க நீங்கள், பாஜக ஆரம்பித்தது. இன்றைக்கு காங்கிரஸ் ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக அமர வேண்டும் என்று மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். காங்கிரஸுக்கு ஒரு நம்பிக்கையை அளித்திருக்கிறார்கள், மக்கள் அளித்திருக்கிறார்கள். அதில் நீங்கள் வந்து சரிவை தானே சந்திச்சிருக்கீங்க. நீங்கள் 303, 350, பாஜக தனியாகவே 400 என்ற ரீதியில் பேசி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு கூட்டணியாகவே 300 தொட முடியுமா என்பது தானே நீங்கள் கேள்விக்குறியாக இன்றைக்கு தேர்தலை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது மக்கள் அளித்த தீர்ப்பு தானே, உங்களுக்கு சரிவை கொடுத்திருக்கிறார்கள் என்று தானே அர்த்தம்.